இன்றைக்கி தேங்காவும் கேரட்டும் வச்சு ஒரு ஜூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மிதமான பக்குவத்தில் இருக்கிற தேங்காய் அரை மூடியாக இருக்கணும், ரொம்ப முத்த தேங்காவும் இருக்கக்கூடாது. அதில் ஒரு மூடி தேங்காய் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கேரட் வந்து அரை கேரட்டு அதை துருவி வச்சுக்கோங்க. சுவைக்கு ஏற்ப ஜீனி ஒரு அஞ்சு ஸ்பூன், மூணு ஏலக்காய். நம்ம இதில் ஹாட் வாட்டர் வச்சு தான் தேங்காய் பால் எடுக்கணும். அதனால் ஒரு நானூறு எம்எல் ஹாட் வாட்டர். தேங்காவும் இந்த கேரட்டும் மிக்சியில் போட்டு முதல்ல அரைக்கணும். அரைக்கும்போது வெந்நீர் விடக்கூடாது. அதனால் ஒரு கால் டம்ளர் பச்சை தண்ணி விட்டு ஒரு அரை அரைச்சிக்கணும். அந்த அரைச்ச விழுதில் ஒரு டம்ளர் வெந்நீர் விட்டு இப்போ நம்ம வடிகட்டணும். ஒரு டம்ளர் வெந்நீர் விட்டு வடிகட்டிட்டோம். இப்போ ரெண்டாவது ஒரு தடவை அதே சக்கையை வச்சு நம்ம எடுத்து வச்ச ஏலக்காவை அதோடு சேர்த்து அரைக்கணும். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கிற ஜீனியை போட்டு நல்லா கலக்கிக்கணும். இதை வந்து நார்மல் டெம்பரேச்சரில் குடித்தாலும் குடிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு இதை குடித்தோம்னா உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும். இப்பொழுது வெயிலுக்கு இதமான தேங்காய் பால் தயாராகிடுச்சு.